ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டேமும். இந்த தைப்பொங்கல் உங்களுக்கு எப்படி சீரும் சிறப்புமாக போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட தைப்பொங்கல் எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. காலையில் இது தை ஒன்றாந்தேதி எடுத்த வீடியோ தான். காலையில் அஞ்சு மணிக்கெலாம் என் தங்கச்சி கால் பண்ணி கீழே இறங்கி வா கோலம் போடணும் அப்படின்னு கூப்பிட்டுட்டா. சரி, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே கோலம் போட்டு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம்லாம் போட கீழே வந்தாச்சு. வாசலை தெளித்து ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளான பானையை போட்டு கோலத்தை போட்டு முடிச்சிட்டோம். மேலே வந்து பார்த்தா டைம் ஆறரை ஆயிடுச்சு. இனிமேல் கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியாது, நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எப்படி இருக்கேன்னு குளிக்கிறதுக்காக கிளம்பிட்டேன். சரி குளிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு கிளம்புறப்ப ச ஐயோ மாவாட்டி வச்சுருந்தோமே கீழே கீழே பொங்கிருக்குமோ என்னமோன்னு பார்க்கலான்னு வந்தேன். இந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இட்லிக்கு மாவாட்டி வச்சுருப்போம், அது அப்படியே பொங்கி கீழே எல்லாம் ஊற்றிரும். ஆனால் அதுக்கு முன்னெச்சரிக்கையாக நான் கீழே தட்டு வச்சுட்டு போயிருந்தேன். தட்டு வச்சுட்டு போனதுக்காகவா என்னவோ தெரியல, பொங்கி கீழேயே வரல மாவு கரெக்டான பதத்துக்கு பொங்கி மேலேயே நின்றுருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே குட்டி குருமான்லாம் எந்திரிச்சிட்டாங்க. சரி அவங்களையும் குளிக்க வச்சு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் குளிக்க வச்சாச்சு. பொங்கல் வைக்கணும்ல, நம்ம வாசல்லாம் பொங்கல் வைக்க மாட்டோங்க, வைக்கவும் தெரியாது. சரி குக்கர்லேயே வந்து பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் பொங்கல் வைக்கிறதுக்கு தான் அரிசி வந்து எடுத்து போட்டுட்ருந்தேன். இதில் ஒரு டம்ளர் அரிசி போதும் அப்படின்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார். நான் தான் இது எப்படி பத்தும், எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டம்ளர் அரிசியும் போட்டு ஊருக்கே பொங்கல் வந்து வச்சாச்சு. ஆனால் அதை அப்போயே காலியும் பண்ணியாச்சு, பக்கத்து வீடு எதிர்த்த வீடுன்னு கொடுத்து பொங்கலும் வச்சுட்டு வந்துட்டேன். சரி சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சாமியெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பொங்கலும் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். காலையிலேயே பொங்கலை வச்சு ஒரு பிடி பிடிச்சிட்டு அப்படியே மாமனார் மாமியார் வீட்டுக்கும் கொஞ்சம் கொடுத்து விட்டேன். பாப்பா இது வந்து இந்த ஷீல்டு வந்து டான்ஸு கிளாஸில் வாங்கியிருந்தா டான்ஸ் ஆடி, அதையும் போய் எங்கள் தாத்தாட்ட காமிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு கிளம்பிட்டா. அவங்க மூணு பேரையும் அமுச்சு விட்டுட்டு நம்ம டிஃபன் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். இப்போ அவங்களும் வந்தாச்சு. இட்லியும் த சட்னியும் பண்ணி டிஃபனை முடிச்சாச்சுங்க. மதியானம் வேலை ஸ்டார்ட் பண்ணணும்ல, உழவர் சந்தையில் இருக்க காய்கறி எல்லாம் கொண்டு வந்து ஒரு சாக்கில் போட்டு உட்காந்தாச்சு காய்கறி நறுக்கிறதுக்காக. இதையும் நறுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். இந்த மொச்சக்காய் வந்து நான் அரை கிலோவே எண்பது ரூபா அப்படின்னு சொல்லி வா முதல் நாளே வாங்கி உரித்து வச்சுட்டோம். இப்போ காய்கறியெல்லாம் நறுக்கியாச்சு. என்னென்ன சமையல் பண்ணுறேன் அப்படிங்கிறத சமையல் பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். வாங்க என்னென்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒயிட் ரைஸ் வந்து பண்ணியிருக்கேன்.
அப்புறமா பீன்ஸு, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் முருங்கைக்காய் போடலை, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காயெல்லாம் போட்ட சாம்பார். இது வந்து ரசம், முள்ளங்கி ருக்கல் பொரியல், உளுந்த வடை, சாரி ஓட்டப்படலை, பீட்ரூட் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், அவரைக்காய் பொரியல், காலிஃப்ளவர் சில்லி, இதில் பூசணிக்காய் அந்த மொச்சக்காய் போட்ட கூட்டு, சேப்பங்கிழங்கு வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல், ஜவ்வரிசி சேமியா பாயாசம், அப்புறமா அப்பளம். பாருங்கள், இவ்வளோ ஐட்டம் பண்ணியாச்சு. இந்த ஐட்டம்லாம் பண்ணும்போது கொஞ்சம் சலிப்பாக தான் இருந்துச்சு. ஐயோ நம்மளாக பண்ணுறோமே என்னடா அப்படின்னு கொஞ்சம் டயர்டாகவும் இருந்துச்சு. ஆனால் இந்த ஐட்டத்தெல்லாம் இலையில எடுத்து வச்சு ஹஸ்பண்ட் முகத்தில் சிரிப்பை பார்த்தோன்னே மனசே நிறைஞ்சு போச்சு. இவ்வளோ ஐட்டம் பண்ணின அழு சலுப்பே வந்து தெரியலை. எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒன்றுன்னா இது நல்லா இருக்கா, இதுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா, இது டேஸ்ட்டாக இருக்கான்னு கேட்டுட்டு இந்த பொங்கலை ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.